அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸ்ரீ சுக்ரன் ஜோதிட நிலையம், அக்கரைப்பட்டி. தொலைபேசி எண் 80 720 73 501. என்னிடம் பார்க்க, பிரசன்னம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க மேற்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நவ கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த தன்மையோட வீரியத்தை பொறுத்து அந்த என்ன கிரகம் ஒரு ஆளுமை தன்மை கொடுக்குதோ அதை பொறுத்து அவனோட கேரக்டர் எல்லாமே இருக்கும். இது வந்து பொது பலன் தான் சொல்கிறோம். சூரியன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா சுய கௌரவம் இருக்கும், ஆளுமை தன்மை இருக்கும். ஒரு சூரியன் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கார், உச்சம் பெற்றிருக்காரு, சூரியன் நல்லா வலுத்துமே இருக்குது அப்படின்னா அவரோட தன்மைகள்லாம் பார்த்திங்கன்னா சுய கௌரவம், ஆளுமை தன்மை இது எல்லாமே இருக்கும் அவரிடம். அது மாதிரி குரு பகவான் பார்த்திங்கன்னா சுய ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த சுய ஒழுக்கத்தோடு சேர்த்து நல்ல வழிகாட்டிகள். இப்போ குரு நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க வழி காட்டுற விதங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆசிரியர், பேராசிரியர் மற்றும் படிக்கவே இல்லை ஒரு படிக்காத நபர் கூட பார்த்திங்கன்னா அந்த குருவோட ஸ்தானத்தில் இருந்து தன்னோட சுய ஒழுக்கத்துக்காக அந்த வழிகாட்டி வந்து மிக சிறப்பாக இருக்கும். அது மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உழைப்புக்கு நல்ல கிரக அமைப்பு அப்படின்னா சனி பகவான் தான். நல்ல உழைப்புக்கு ஏற்ற அனுபவம் அங்கே கிடைச்சிடும். அப்போ அந்த அனுபவம் கிடைச்சி அந்த அனுபவத்தை வச்சுட்டு அவர் மேலே வர முடியுமானா கண்டிப்பாக மேலே வர முடியும். அது மாதிரி செவ்வாய் அப்படின்னா சுய முயற்சி. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த முயற்சி இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அவரோட தன்னோட வாழ்க்கையில் சாதிக்கணும்னு எண்ணம் வந்துடும். ஆனால் சுய முயற்சினா அவர் வெற்றி அடைவார். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு. அது மாதிரி சந்திரன் வந்து மனசுக்காரன்னு சொல்லக்கூடியது. அந்த மனக்காரன் பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கத்துடன் கூடிய மனசை திடப்படுத்தி இருந்தார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக அவரும் மேன்மை அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சொல்லிட்டாவே பொருள் காரகத்துவத்துக்கு உடையவர், சொகுசுக்கு காரகத்தை உடையவர். சுக்கிரன் ஒருத்தருக்கு வலுத்துருச்சு நல்லா இருக்குது அப்படின்னா பொருளாதார ரீதியாக எந்த காலத்துலையாவது ஒரு காலத்தில் அவர் கண்டிப்பாக, அது எந்த காலத்துலன்னு சொல்கிறத விட அவனுக்கு தசாபுத்தி காலத்தில், அப்போ சுக்கிர தசை சுக்கிர புத்தி காலங்களில் அவர் கண்டிப்பாக மேன்மை அடைந்துருவார். சுக்கிர தசை நடந்து சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா நல்லா மேன்மைக்கு வந்துடுவார். சுக்கிர புத்தி அப்படின்னா அந்த குறுகிய காலத்தில் ஒரு 3 வருஷம் இருக்குது அப்படின்னா ஒரு 2 வருஷம் தான் இருக்குது அப்படின்னா அந்த குறுகிய காலத்தில் அதோட பொருளாதாரத்தை ஓரளவுக்கு அது நல்லா மேன்மை நிலைக்கு வந்துடக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிரனுக்கு உண்டு. அது மாதிரி அடுத்து பார்க்க போதுன்னா புதன் சுய புத்தியோடு இருக்கும், நிர்வாகம் செய்ததில் திறமையானவங்களாக இருப்பாங்க. அந்த புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு சுய புத்தி இருக்கும், நிர்வாகம் இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். அப்போ சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம் உடைய நிபுண யோகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிபுணத்துவங்கள் எல்லாமே அவரிடம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாரி ராகு அப்படின்னா பேராசக்காரன், எதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேராசை இருக்கும்.
ஒரு 10 ரூபா சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னொரு 10 ரூபா போடலாமே ஒரு சீட்டாட்டத்துலேயோ, அது கேம்லிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும் அவங்கள்ட்ட. அந்த அந்த சுய முன்னேற்றத்திற்கு அவர் வந்து நல்ல அடிப்படை போடுவார். அந்த முன்னேற்றத்தை வச்சு நம்ம வந்து ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு. ஆனால் கடைசி நேரத்தில் கோட்டை விட்டுவார். ராகு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா தூக்கி விடுவாங்க. ராகு சிறப்பான இடத்துலலாம் என்ன சம்பாதிச்சோ அதை அடுத்து நடத்த வர தசாபுத்தியில் இழந்துட்டு வந்துடுவார். அடுத்து கேது ஞானத்துக்குடையவன், ஒரு நல்ல ஒரு படிப்பினை கொடுக்கும். அவரோட கட்டப்பட்ட கஷ்டங்கள் இருக்க அந்த கேது தசாபுத்தி காலங்களில் அவர் பட்ட ஒரு அனுபவத்தை கொடுத்துரும். அவருக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுத்துரும். இது வரைக்கும் பண்ணது சரியாக தப்பா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஞானத்தை கொடுத்துருவார்னா கண்டிப்பாக ஞானத்தை கொடுத்துருவார். உதாரணம் சொல்ல போனால் சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. அப்போ சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது, ஒரு நிபுணத்துவம் யோகத்தை கொடுத்துரும். அப்போ கேதோடு சேர்ந்துருக்காரு. அப்போ கேதோடு சேரும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் கேது சேர்ந்துருக்காருன்னா தந்தை மகனுக்குள்ள ஒரு உறவு நிலை சிறப்பாக இருக்காது. அப்போ தந்தையை பற்றினா ஏதோ ஒன்று இழந்துட்டார், பையனுக்காக ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லை பையன் வந்து அப்பாவுக்காக விட்டு கொடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்குள்ள ஒரு இழுபறியான சூழ்நிலையிலே இருக்குமானா இருக்கும். இது சில உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன். அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நேரடியாக வந்து நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஆய்வு செஞ்சு பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுமாதிரி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து எப்படியாவது ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். சொகுசு வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதை வச்சுட்டு அடுத்த பிஸ்னஸ் பண்ணி டெவலப் பண்ணணும் அப்படின்னு எண்ணம் இருக்காது. அந்த 10,000 ரூபாய்க்கு உள்ள சொகுசு வாழ்க்கை எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த சொகுசான வாழ்க்கைக்கே ஆசைப்படுவார். அப்போ அந்த பொருளாதார மேன்மைக்கு அடுத்த லெவலில் கொண்டு போகிற ஆசை அவங்ககிட்ட இருக்காது. அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கும்போது அந்த கிரகத்தில் அது செவ்வாய் வலுவாக இருக்கா சுக்கிரன் வலுவாக இருக்காரா நான் பார்த்துட்டு அந்த தப்புல அவனோட முயற்சி பண்ணும்போது நல்ல சிறப்பாக இருக்கும். இது போன்ற ஜாதக அமைப்புகளுக்கும் உங்களுடைய ஜாதகத்திலும் எப்படி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் மேலும் விவரங்களுக்கு சுக்கிரன் ஜோதிட நிலையம், அக்கரைப்பட்டி, தொலைபேசி எண் 80 720 73 501 தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன்.